അതിന് കൈവിടല്ലേ, കയറാതെ കൈവിടരുത്, പറഞ്ഞിട്ടേ വിടാവൂ.
ഇല്ല, അത് അത് വിടാൻ സാധ്യതയില്ല.
കൈ കയറ് കയറ് വിടല്ലേ, അവിടെ
ഇതിൽ വിട്ടോ, ഇത് വിട്ടോ, നെറ്റ് വിട്ടോ.
കൈ കയറ് തന്നെ പിടിച്ചാൽ മതി. ആളിറങ്ങി വരുന്നുണ്ട്. കയറേത് വിടരുത്.
உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம்.
അത് അവർ അതിൽ കയറാൻ ശ്രമിക്കുകയാണ്.
எண்ணம் செயலாகிவிட்டால்.
അപ്പൊ നിങ്ങൾ പറയുന്നത് കേൾക്കുന്നു.
நான்கு மணி நேரமாக உயிரை கையில் பிடித்து போராடி கொண்டிருந்த எண்பத்தி ஏழு வயது மூதாட்டி ஐம்பது அடி ஆழ கிணற்றில் துடிதுடித்த உயிரை மீட்க பல மணி நேரமாக போராடிய வீரர்கள். கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாத கலங்க வைத்த RESCUE SCENE. Kerala மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்துல எண்பத்தி ஏழு வயதான சாந்தா அப்படின்ற மூதாட்டி உபயோகப்படுத்தப்படாத ஐம்பது அடி ஆழ கிணற்றுல விழுந்திருக்காங்க. எப்படியாவது தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண அவங்க கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு மேல அங்கிருந்த மோட்டார் பைப்பிங் கம்பியை பிடிச்சு தொங்கிக் கொண்டிருந்திருக்காங்களாம். தகவல் அறிந்த உடனடியா சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர்கள் எண்பத்தி ஏழு வயதான சாந்தா அப்படின்ற மூதாட்டியை காப்பாத்துறதுக்கு தீவிர முயற்சியில களமிறங்கியிருக்காங்க. அதாவது பதினைந்து அடி நீரில் இருந்த தீயணைப்பு துறையினர் வலை மற்றும் கயிறு மாதிரியானவற்றை எடுத்துக்கொண்டு கிணற்றுல இறங்கி அந்த மூதாட்டியை காப்பாத்திருக்காங்க. எந்தவித காயமும் ஏற்படாம நான்கு மணி நேரமா உயிரை கையில பிடித்துக் கொண்டிருந்த அந்த மூதாட்டி அதிர்ஷ்டவசமா இப்போ தப்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் இப்போ இணையத்துல வெளியாகி அனைவரையுமே கலங்க வச்சிருக்குது.